மீண்டும் மீண்டும் அதுதான் நான் சொல்கிறேன். என்னுடைய நண்பர்களுக்காக இருந்தாலும் சரி, மற்ற யாருக்காக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் வந்து என்கிட்ட திரும்பி என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஒரு சப்ஸ்கிரைபருக்கு உங்களுக்கு எவ்வளோ காசு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் இது தெரிந்த யூடியூபர்ஸுக்கு எல்லாருக்குமே தெரியும் இதோட நிலைமை என்னன்ட்டு. எப்படியா இருந்தால் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வேணும், ஒன்றரை லட்சம் வியூஸ்னாச்சும் போகணும். ஆனால் நம்ம வீடியோவுக்குலாம் அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. ஒர்த்தே இருந்தாலும் என்னோட நண்பர்கள் அவ்வளோவா கிடையாது, அதனால் வியூஸும் போகாது. என்னுடைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி ஐம்பது, அதிகபட்சமாக நூற்றி எண்பது தான் போயிருக்கும். அதனால் அந்த நண்பர்களுக்கெல்லாம் நான் அதுதான் சொல்கிறேன். இதில் வந்து நான் பெருசாக ஒன்றும் சம்பாதிக்கலாம் கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க. இன்றைக்கி காலையில் கூட ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட, யூடியூப்பில் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, இது பண்ணுறீங்க அப்படின்னு. நான் தான் செலவு பண்ணியிருக்கேன். வீடியோலாம் ஆரம்ப காலத்தில் செலவு வீடியோ போடுறப்ப நானே கிட்டத்தட்ட ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா கிட்ட செலவு பண்ணியிருக்கேன். எப்படியா இருந்தாலும் அது சிரமந்தான், முயற்சி பண்ணாலும் சிரமந்தான். அதனால் யாரும் இதில் வந்து நீங்கள் வந்து நினைக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மைமா மார்ட்டுன்னு ஒரு எல்வியில் இருந்தேன். அப்போ கடலை உடச்சிக்கிட்டே அதை பார்த்துக்கிட்டு இருந்தப்போ சரி வெளியில் போயிட்டு வரலான்ட்டு வெளியில் இப்படி வந்தேன். ஒரு தேனி கூடு கட்டியிருக்கு. ஒரு தேனி, மலை தேனி, ஒரு தேனி வந்து கீழே கிடந்ததை பார்க்காம மிதிச்சிட்டான். சரக்குன்னு கொடுக்க வந்து இறக்கிடுச்சு உள்ளங்காலில். வலி உசுரே போயிடுச்சு, ரொம்ப பாம்பு கடித்த மாதிரி. இப்போ எதுக்கு அதை சொல்ல வரேன்னாக்கா, ஒரு உலகத்தில் உள்ள ஒரு கடைசி தேனி வந்து அழியிறப்ப கடைசி மனிதனும் இறந்து போவான் அப்படின்னு சொல்லி நான் எங்கேயோ படிச்சிருக்கேன். ஈ வகையை சேர்ந்தது. ஈ வகையை சேர்ந்ததுனாக்க எப்படின்னா அந்த ஈ மாதிரியே இருக்குல்ல அதுவும். அதனால் இதில் வந்து இருபதாயிரம் வகை இருக்குதான். அதில் வந்து ஏழு மட்டும்தான் தேனி வகை. அது கடித்தாதான் நம்மளுக்கு வந்து ரொம்ப விறுவிறுவிறுன்னு ஏறுற மாதிரி, விஷம் ஏறுற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த பின்னாடி இருக்குது பாருங்கள் மரத்தில், அந்த தேனி வந்து மலை தேனி. அது வந்து ஒரு பத்து தேனி ஒரே நேரத்தில் ஒரு மூணு வயசு நாலு வயசு குழந்தைய கடித்தா கூட இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அவ்வளோ ரொம்ப விஷயம்னு இல்லை, அந்த குழந்தைகள் உள்ள எதிர்ப்பு சக்தி அவ்வளோதான் இருக்கும், அந்த அளவுக்கு விஷம் இருக்கும் அதில். இந்த தேனி வந்து ஒரு அந்த மன்னராட்சி காலம் மாதிரி தான். அப்போ அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் சொன்னாக்கா எப்படி கட்டுப்படுவாங்க எல்லாருமே, அந்த ஒரு படை இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் கட்டுப்படுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். ஒரு கூட்டில் வந்து ஒரு ஆரோக்கியமான கூட்டில் வந்து எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரையும் தேனி இருக்குமா, ஒரு லட்சம் தேனி வரையும் இருக்குமா. இது எல்லாமே ஒரே ராணி தேனிக்கு வந்து கட்டுப்பட்டு இருக்கும். இந்த தேனி வந்து இதோடைய ஆயுட்காலம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த குறைந்த காலத்தில் வந்து இது வந்து ஒரு லட்சம் கிலோமீட்ரு சுற்றி வந்துருமா.
இப்போ எதுக்காக இந்த மனுஷனோட மனுஷனோடைய வாழ் வாழ்க்கைக்கு வந்து இது பங்களிக்குதுன்னா, இப்போ ரெண்டு பூ இருக்குன்னு வச்சிங்களேன், ஒரு பூவில் போய் உக்காந்து தோன் தேன் எடுத்துட்டு இன்னொரு பூவில் போய் உக்காந்து அது தேன் எடுக்கும்போது இதோடைய இதை வந்து இந்த இந்த பூவில் உள்ள சூழ் அப்படிங்கிறத வந்து இன்னொரு பூவில் கொண்டு போய் விடும். அப்படி எடுக்கிறப்ப தாவரம் வளர்ச்சியை அந்த வளர்ச்சிக்கு வந்து அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது அதனால தான் இதில் நிறைய இது இருக்குது, பட்டாம்பூச்சி, வண்ணத்து பூச்சி, இந்த மாதிரி நிறையா இருக்குது. இருந்தாலும் இந்த மரம், செடி, கொடி இதெல்லாம் பூ பூத்து காய் காய்க்க வைக்கிறதுல பெரும்பாலான பங்கு தேனீக்கு இருக்குது. எப்படியா இருந்தாலும் என்னாட்டி ஷார்ட்டாகவே போட முடியல, கத்திரிச்சு கத்திரிச்சு எடிட் பண்ணி தான் போடுற மாதிரி இருக்குது. இந்த தேனி வந்து என்ன பண்ணோம்னாக்கா, இந்த முருங்கை மரம், வேப்ப மரம், இந்த பிசின்லாம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் மாடிஃபை பண்ணி என்ன பண்ணுதுன்னா போய் கூட்டம் முதல்ல வந்து அரை அரையாக மெழுகு மாதிரி கட்டுமா. மெழுகு மாதிரி கட்டிட்டு அது போய் தேனை எடுத்துகிட்டு வந்து சேர்க்குது. ஒவ்வொரு தேனியும் வந்து ஒரு சொட்டு தேனை வந்து அதில் சேர்க்கறதுக்கு ஐம்பது வாட்டி அதை வயிற்றை முக்கி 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 இது பண்ணுமா. தேனை வந்து அது எச்சம் மாதிரி அதில் விட்டு தான் தேனாகுது. ஆனால் நம்ம எப்படி சொல்கிறது, நோகாமல் இது பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கள்ல ஒரு இது, நம்ம மனுஷன் ஆதி காலத்துலேருந்து அப்படி தான். இயற்கை இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தது ஒரு காலம். இப்போ இயற்கை பெரும்பாலுமே அழிஞ்சிருச்சு. முடிஞ்ச அளவு இந்த தேன்கூட்டில் வந்து நெருப்பு வச்சு கலைக்கக்கூடாது. ஒரு புகையை போட்டோ இல்லாட்டினா வேறு எதனாச்சும் போட்டு கலைக்கணும். ஆனால் நீங்கள் மலை தேனி, இந்த மாதிரி மலை தேனி, பெரிய தேனிலாம் எடுக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், எச்சரிக்கையாக இது பண்ணணும். இல்லாட்டினாக்கா அது ஒரு முப்பது நாற்பது சேர்ந்து கொட்டினாலே பெரிய ஆளையே ஒரு என்ன ஒரு உயிருக்கே ஆபத்தான ஒரு சூழ்நிலை வரக்கூடிய சூழ்நிலைலாம் இருக்குது. இந்த தேனியை பற்றி சொல்கிறதுக்கு நிறையா விஷயம் இருக்குது. சொல்லணுன்னாக்கா மணிக்கணக்கில் பேசிகிட்டு இருக்கலாம். மணிக்கணக்கில் பேசுனாக்கா யாருமே பார்க்க மாட்டாங்க. நம்ம விடுறதே அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் வீடியோவே பார்க்குறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலுமே வந்து எப்படியா இருந்தாலும் வீடியோ டச்சில் இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி எதனாச்சும் தெரிஞ்ச விஷயங்கள், கேள்விப்பட்ட விஷயங்கள், யாருமே வந்து தெரியாத விஷயத்த ஒன்றும் யாருக்குமே சொல்ல போகிறது கிடையாது. ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்கள்லாம் அது நம்ம மூலமாக யாரோ இன்னொருத்தர் மூலமாக நம்ம திருப்பி ரிப்பீட் நம்ம ஞாபகப்படுத்திக்கிறோம். அதுதான் இதில் வந்து எல்லா விஷயமே. புதுசாக யாரும் வந்து ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது. இதுக்கு மேலே புதுசாக சொல்லணுன்னா அது பெரிய சயின்டிஃபிக் விஷயமாக தான் இருக்கணும். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.